வாழ்க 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 வையகம் வையகம் வளமுடன் மகரிஷி அவர்களும் அவர்களும்ருளி பதினெட்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள் வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சாமிஜியினுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள் தானே தனது செயல்களை சோதனை செய்து விளைவை கணித்து திருத்தம் பெறும் வெற்றியே அகத்தாய்வு ஆகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க இதற்கான கவிதை வரிகள் அகத்ததுவே தெய்வம் அதன் இயக்கம் ஐயம் ஆன்மாவெனும் உயிராம் புலன்கள் மூலம் அகம்படர்ந்து பல உருவங்கள் குணங்களாகி அல்லலோர் அது மனமா மாயிடே அகத்தவத்தில் அறிவு ஒன்றி பழகும் போது அமைதி நிலை கிட்டும் உண்மை தோன்றும் அகத்தாய்வு மனத்தையுமே வினத்தையுமே அழித்து உயர்த்தும் அங்கு ஆன்மா சிவமாய் நிற்கும் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க இன்னொரு பாடல்ல செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமுழைக்கும் வகையில் காற்றல் சிவகருணை சிவநிலை துடுக்கும் என்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வும் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க சாமி என்ன சொல்றாங்க நாள் காட்டு தானே தனது செயல்களை சோதனை செய்து விளைவை கணித்து திருத்தம் பெறும் வெற்றியே அகத்தாய்வு ஆகும் என்று சொல்லி சொல்றாங்க ரெண்டு மார்க்கம் இருக்கு பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் பக்தி மார்க்கம் என்பது குழந்தை பிராயத்துல அந்த ஒரு பதினாறு அடிப்படை காரணங்களால ஏழு விதமான சம்பத்துக்களான உருவமைப்பு அறிவின் உயர்வு குணம் கீர்த்தி உடல்வழிவு சுகம் செல்வம் என்ற இதில் உள்ள அந்த மாறுதல்களை நிறைவு செய்வதற்காக உண்மை உணர்ந்த மகான்கள் தோற்றுவித்ததுதான் இந்த பக்தி மார்க்கம் பய பக்தியா என்ற தவறும் செய்யாம குழந்தைகளெல்லாம் ஒவ்வொரு செயல்லையும் ஒழுக்கம் காத்து வாழணுங்கிறதுக்காக சொர்க்கம் நரகம் என்ற கதைய அந்த குழந்தைகளுக்கு சிறு பிராயத்தில் அவங்க ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்காக சொல்லி வச்சாங்க விஞ்ஞானம் வளர்ந்தது தொடர்ந்து அந்த வளர்ச்சி பெறும்போது அந்த சொர்க்கம் நரகம் என்பது கூட அந்த சிறு பிராயத்தில் அந்த குழந்தைகளுக்கு அந்த பயம் எல்லாம் போய் அவங்க மறுபடி அந்த ஒழுக்க பண்பாட்டுல கொஞ்சம் சிரமங்களை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய சூழல் இன்றைக்கு பரவலாக இருக்கு ஞான மார்க்கத்துல மகிஷி அவங்க நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மனவளக்கலை மூலமாக தவம் மௌனம் தற்சோதனை குணநலம் முழுமை என்ற அளவுல உயர்த்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு தெய்வீக பயிற்சியை நமக்கு மனவளக்கலையை கொடுத்திருக்கிறாங்க ராவணன் அந்த அகத்தாய்வு என்ற ஒன்று இல்லாததுனால தன்னையும் அழித்துக் கொண்டான் தன்னை சார்ந்தவர்கள் எல்லோருக்கும் தன் நாட்டுக்கும் துன்பத்தை விளைவித்தான் என்பது கதை ஒவ்வொரு தனி மனிதரும் விதமான செய்து வாழ்ந்தாகணும் நாம முரணான ஒரு எண்ணம் நம் மனதுல இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் பேராசையாக உருவெடுக்குது தடை வரும்போது சினமாகுது இப்ப சினம் செல்லாத விடத்து ஒரு வண்டத்தை ஏற்படுத்தி கொண்டு மன கவலையாக நாம ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில ஒவ்வொரு மனிதரும் அந்த யார் என்ற அந்த உணர்வை மறந்து நாமே இறைவனாக இருக்கிறோம் என்ற அந்த பேருண்மையை மறந்த நிலையில வாழக்கூடிய அந்த ஒரு நிலை இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கு அந்த உண்மையை உணராத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க ஒரு எண்ணம் அந்த எண்ணத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஆறு அடிப்படையில வரக்கூடிய எண்ணங்களை தேவை தெய்வீகம் என்ற அந்த ரெண்டையும் நாம பயன்படுத்தி வாழலாம் பழக்கம் சூழ்நிலை பிறர்மன தூண்டுதல் கருவமைப்பு என்ற இந்த நாளில் நல்லதை மட்டும் நாம எடுத்துக்கொண்டு வாழும்போது இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா பேராசை இருக்காது வராது கவலை இருக்காது அந்த நாரியார் என்ற அந்த உணர்வோடு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலைக்கும் முரணான ஒரு எண்ணம் அதுதான் ஆசையாக பேராசையாக உருவெடுக்கிறது அப்போ ஆசை சீரமைத்து எண்ணற்ற ஆசைகள் நமக்கு இருந்தாலும் அந்த ஆசையை நாம பயிற்சி மூலமாக முறைப்படுத்தி கொண்ட ஒன்று இரண்டு ஆசைகள் தான் வரும் அதுல அந்த ஒரு ஆசை எது முக்கியமோ அந்த ஆசையை மட்டும் நாம நிறைவேற்றுவதற்கான வாழ்த்து காப்பு கொடுத்துக்கொண்டு வாழ்ந்தாலே போதுமானது சினம் சினம் தவிர்த்து தான் வாழணுங்க சினம் ஒரு விலங்கின குணம் அந்த சினத்தால நாம நம்மளே அடித்துக் கொள்வோம் சேர்ந்தவர்களுக்கு எல்லாருக்கும் துன்பத்தை கொடுப்போம் அப்பேற்பட்ட அந்த சினம் சினம் தவிர்த்து சினம் தவிர்த்தல் பயிற்சி செய்து வாழ்வதுதான் சிறப்பு கவலை ஒழித்தல் விதமான மனிதனுக்கு தீர்க்க வேண்டியது தள்ளி போட வேண்டியது அலட்சியப்படுத்த வேண்டியது அனுபவித்து தீர்க்க வேண்டியது நமக்கு வரக்கூடிய ஒரு மன கவலைய இந்த நாளில எதுன்னு சொல்லி தற்சோதனையோடு ஈடுபட்டு நம்ம வாழும் போது நம்முடைய அறிவாச்சு தரம் அந்த இறையத்தை தன்மையான அன்பும் கருணைக்கும் மாறி நம்ம வாழலாம் என்று சொல்லி நான் யார் என்று அந்த உணர்வோடு நாம தானே தனது செயல்களை சோதனை செய்து விளைவை கணித்து திருத்தம் பெறும் வெற்றியே அகத்தாய்வு ஆகும் என்று சாம்ஜி சொல்றாங்க நாம இந்த அகத்தை ஆய்வு செய்து வாழ்வோங்க நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனைய வாழ்க்கை வளமுடன் வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வளமுடன்